ஹாய் மக்களே, இன்றைக்கி pirandai kulambu தாங்க வைக்க போகிறோம். பிரண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி கொழுந்தா உள்ள பிரண்டை எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சோம்பு, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, கடுகு, உளுந்து பருப்பு கொஞ்சம், புளி தண்ணியில் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டேங்க தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அடுத்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு இப்படி வெடிக்கும்போது சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பூண்டும் அது கூட சேர்த்துக்கலாங்க. சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கணுங்க. இப்போ பிரண்டையில் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கணுங்க. இப்போ தனியாக எடுத்துக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ தனியாக எடுத்துட்டு குழம்பு தாளிச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டுங்க.
தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அந்த பிரண்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் கொதிக்கட்டுங்க. நீங்கள் தேங்காய் வேணால் சேர்த்துக்கலாங்க, நான் தேங்காய் சேர்க்கலை. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.